ஃப்ரெண்ட்ஸ், நரம்பு அடைப்பு, சியாட்டிகா, ரத்தத்துல கெட்ட கொழுப்புகள் அதிகமாகி மனுஷனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலையும் வருது. இன்னைக்கு இந்த வீடியோ பயங்கரமான நோய்களை சரி பண்றதோட உங்களுக்கும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை வராம தடுக்கிற ஒரு அற்புதமான ரெமடியை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. இந்த ரெமடியை ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கையில மாரடைப்பு, varicose vein, sciatica, joint pain, இடுப்பு வலி வராம பண்ணுது. அந்த ரெமடி என்னன்னு ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. உங்களுக்காக இந்த மாதிரி நல்ல ரெமடிஸை போஸ்ட் பண்றதுக்கு என்கரேஜ்மெண்ட் அண்ட் மோட்டிவேஷனல் கொடுத்தவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நமக்கு ரெண்டே ரெண்டு பொருட்கள் போதும். இந்த பொருட்களை வச்சு நம்ம ஒரு டீயை தயாரிக்க போறோம். இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுறது பிரியாணி இலை. நரம்புகள்ல இருக்கிற அடைப்புகள் நீக்கிற சக்தி இந்த பிரியாணி இலைக்கு இருக்குதுன்னு ஆயுர்வேதத்துல சொல்றாங்க. இதுல fibre, vitamin A, vitamin K, vitamin B twelve, அதே மாதிரி பீட்டா கரோட்டின் கூட இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா நரம்புகள்ல இருக்கிற அடைப்பை நீக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலால வர்ற அத்தனை நோய்களையும் குணப்படுத்துற சக்தி இந்த இலைக்கு இருக்குது. இந்த ரெமடியை தயார் பண்றதுக்கு தேவைப்படுற ரெண்டாவது பொருள் என்னங்கிறதையும் இப்ப தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தேவையான ரெண்டாவது பொருள் இஞ்சி. சுமார் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி இந்த ரெமடிக்காக தேவைப்படுது. இந்த ரெமடிக்காக நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா ரெண்டே ரெண்டு பிரியாணி இலையை பயன்படுத்துறோம். அதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா இஞ்சிய தூசி அழுக்குகள் இல்லாம தண்ணியில நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இதுல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பிரியாணி இலையையும் இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டீயை மூணுல இருந்து நாலு நிமிஷத்துக்கு காய்ச்சணும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்திருக்கோம் இல்லையா, அது பாதியா வத்துற வரைய காய்ச்சிட்டு இதை நம்ம வடிகட்டிடலாம். இந்த மாதிரி தயார் பண்ண இந்த டீயை நீங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும், உங்க நரம்புல தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்புகளை பனி போல கரைக்குது. அதே மாதிரி நரம்பு அடைப்புகளையும் சரி பண்ணுது. முக்கியமா டிஸ்க் பெயின், சியாட்டிகா பெயினையும் சரி பண்ணுது. வெரிகோஸ் வெயினை சரி பண்றதுக்கும் இந்த டீ அற்புதமா வேலை பண்ணுது. டயபெட்டிக்ஸ் இல்லாதவங்க இந்த டீயோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேனை கலந்து குடிங்க. டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க தேன் கலக்காம குடிங்க. நீங்க இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் கரையிறதோட அனைத்து விதமான நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, மூட்டு வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, நரம்பு தளர்ச்சி, எலும்பு பலகீனம் எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். இந்த இன்ஃபர்மேட்டிவான வீடியோ எல்லாருக்குமே யூஸ் ஆகும் இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க லைக் பண்றதால இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.